ஓரணியில் திரள்வோம். எதுக்கு? கூடி கொள்ளையடிக்க, கூடி கொலை செய்ய, கூடி கற்பழிக்க, அதுக்கு தானே. வேற எதுக்கு? கூடி குடிக்க. வேற எதற்காக இந்த ஓரணியில் திரள்வோம்? ஓரணியில் எப்ப திரள்விய? தேர்தலுக்கு 6 மாசம் இருக்கும்போது. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணீங்க நீங்க முதல்ல சொல்லுங்க. மொழி காக்கன்னு போட்டிருக்கீங்க. சென்னை கடற்கரைக்கு போங்க, நம்ம தமிழருக்கு கீழே சென்னை இங்கிலீஷில் இருக்கும். தமிழ் வளர்க்கிறார்கள், மொழியை காக்கிறார்கள், மண் காக்கிறார்கள். இவ்வளவு காலம் என்ன பண்ணாங்க? அள்ளி வித்து தின்று கொண்டு இருந்தார்கள். எந்த ஆற்றில் மண் இருக்கு, எந்த மலை இருக்குது, போகும்போது மலை மணலா எத்தனை பாரவந்துகள் போய்கொண்டிருக்குன்னு பாருங்க. மண்ணை காக்கிறார்கள், மானம் காக்கிறார்கள். மானத்துக்காக உயிரை விட்ட ஒரு இனக்கூட்டத்தை மானங்கட்ட கூட்டமாக மாத்தி நிறுத்தி விட்டுட்டு இலவச அரிசிக்கு 500க்கும் 1000த்துக்கும் கையேந்த வச்சுவிட்டு, வேட்டி சேலைக்கு இலவச திருமணத்திற்கு ஏங்கி நிற்க வச்சுவிட்டு, பிச்சைக்கார கூட்டமாக மாற்றி நிறுத்திட்டு மண் காக்க, மொழி காக்க, மானம் காக்க எப்போ வர்றீங்க? எப்போ வர்றீங்க? வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு. பிரச்சனையே 60 ஆண்டுகளா நீங்கள் தான். உங்கள் அப்பா, இப்போ நீங்கள், அடுத்து இப்போ உங்கள் மகன், நீங்கள் தான் பிரச்சனை. நாட்டுக்கு பிரச்சனையே என்னன்னு தெரியாமல் இப்போ தான் வந்து பிரச்சனை என்னன்னு தெரியும்.